ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Reeda Kulothungan. இன்றைய பதிவில் நம்முடைய சேனலில் ஒரு சூப்பரான ஹோம்மேட் லெமன் சோப்பு தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க எப்படி சிம்பிளாக பண்ணலாம் பாருங்கள். இந்த சம்மரில் நமக்கு ஸ்கின் வந்து ரொம்ப ஒரு மாதிரி ட்ரை ஆகிடும். அதுக்கு நம்ம கிளிசரின் சோப் பேஸ் வச்சு செய்ய போகிறோங்க. நமக்கு வேர்வையால் கரும்புள்ளிகள், கருமையான தழும்புகள்லாம் வரும். அதெல்லாம் போக்கணும்னா இந்த மாதிரி நம்ம லெமன் தோலை வச்சு கிளிசரின் சோப் பேஸ் கூட மிக்ஸ் பண்ணி பண்ண போகிறோம். டபுள் பாயிலிங் மெத்தடில் தாங்க. பாருங்கள், ஆன்லைனில் கிளிசரின் சோப் பேஸ் வாங்கிட்டோம். அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி டபுள் பாயிலிங் பண்ண போகிறோங்க. அது கூடவே நம்ம லெமன் தோலை தாங்க யூஸ் பண்ணிக்க போகிறோம். நமக்கு அந்த ஜூஸ் வேணாம், ஜூஸை எடுத்துடலாம். தோலை மட்டும் பீல் பண்ணி எடுத்துக்கிட்டு கூடவே கற்றாழை ஜெல்லை யூஸ் பண்ணுறோம். Vitamin-E oil ஒரு நாலு கேப்சூல் எடுத்துக்கிறேங்க. கூடவே கொஞ்சம் தேங்காய் எண்ணெய். நமக்கு இந்த லெமனோட கலர் தாங்க, அடிஷ்னலாக நம்ம எந்த கலரும் சேர்க்க போகிறதில்ல. பார்க்குறதுக்கு கிறிஸ்டல் கிளியராக இருக்குது. நம்ம யூஸ் பண்ணாலும் நல்ல பளிச்சுன்னு இருக்குது நம்ம சருமம். அந்த வெயிலால் ஏற்படுற கருந்திட்டுக்கெல்லாம் டேர்ன் ஆகிறதெல்லாம் ரிமூவ் ஆகுதுங்க. பாருங்கள், இது போல் லெமன் தோல் ஒரு ரெண்டு மூணு எடுத்து வச்சுக்கிட்டேன் சின்ன சின்னதாக. கூடவே ஒரு நாலு பாதாம் முதல் நாளே ஊற வச்சு தோலை உரித்து இது கூட சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் இருந்தால் பாதாம் ஆயில் கூட சேர்த்துக்கோங்க. Vitamin-E oil, பாதாம், நம்ம ரோஸ் பெட்டலும் ஒரு ரெண்டு சேர்த்துக்கிறேங்க நமக்கு வாசனைக்காக. பாருங்கள், கற்றாழை ஜெல்லும் உங்களுக்கு நிறைய வேணாம், நம்ம கொஞ்சமாக செய்கிறதால கொஞ்சமாக எடுத்துக்கிறேன். நீங்கள் நிறைய சேர்த்தா நமக்கு இந்த சோப்பு ரொம்ப சாஃப்டாக ஆகிடுது. ஏன்னா நான் நிறைய விதமான சோப் செஞ்சுருக்கேன், அந்த எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன். திட்டமாக அளவாக போட்டுக்கலாம். பாருங்கள், நான் இதை வந்து வாணலில் தண்ணி வச்சு ஹீட் ஆகிடுச்சி. அதில் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டது மெல்ட் ஆகுது. அதுக்குள்ளே நம்ம லெமனு, கற்றாழை, ரோஸு எல்லாமே நம்ம ரோஸ் பெட்டல் ஒரு நாலு பூ மட்டும் எடுத்துக்கிறேங்க. பாதாம் நல்லா ஊற வச்சு உரித்தது ஒரு ரெண்டு மூணு எடுத்துக்கிறோம். எடுத்துக்கிட்டு நம்ம அதை தனியாக மிக்சியில் அரைச்சிக்கிறோம். சோப் பேஸ் மெல்ட் ஆகிட்டே இருக்குது பாருங்கள், நல்லா மெல்ட் ஆகிடுச்சி. சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா மெல்ட் ஆகிடவுடனே அதில் Vitamin-E ஆயிலை சேர்த்துக்கிறோங்க. ஒரு நாலு கேப்சூல் சேர்த்துக்கலாங்க. ரொம்ப சருமத்துக்கு நல்ல பளபளப்பை தர்றதுங்க. பாருங்கள், இப்போ நிறைய பேருக்கு வெயிலால் கருத்துருச்சு உடம்பு, முட்டிலெல்லாம் கருப்பாயிடுச்சுன்னா நம்ம இது இதில் இந்த ஃபில்டர் பண்ணுற அந்த லெமன் தோலை கூட நம்ம எங்கெல்லாம் கருப்பாக இருக்கோ நம்ம அந்த கருந்திட்டுகள் நீக்கிறதுக்கு ஒரு மாஸ்க் மாதிரி போட்டுக்கலாங்க. தூக்கி போட்டுற வேணாம். இதில் நம்ம பாதாம், ரோஸ் எல்லாம் போட்டு அரைச்சிருக்கோம். பாருங்கள், எலுமிச்சம்பழ தோல் தான், இனிமேல் தூக்கி போடாதீங்க நீங்கள். பாருங்கள், இதை எடுத்து நம்ம நல்லா அரைச்சி பேக் மாதிரி போட்டுக்கலாங்க. சூப்பராக இருக்கும். கை கால் அந்த முட்டியில் இருக்க கருப்பெல்லாம் பாருங்கள். நான் ஃபில்ட்ரு பண்ணிட்டேன். அதை ஃபில்ட்ரு பண்ணி இதில் மிக்ஸ் பண்ணிட்டேன். இவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளாக சூப்பராக டபுள் பாயிலிங் மெத்தடில் லெமன் தோலை வச்சு நம்ம தூக்கி போடுற தோலெல்லாம் இப்படியும் இந்த சரும பராமரிப்புக்கு ரொம்பவே நல்லது பாருங்கள். இந்த ஃபில்ட்ரு பண்ணதை கூட நான் எடுத்து வச்சு அப்ளை பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோ பளிச்சுன்னு ஆயிடுச்சு கையெல்லாம். கொஞ்சம் அந்த வெயிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா அப்ளை பண்ணிவிட்டு கூடவே கடலை மாவு கோதுமை மாவு இருந்தால் சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு பேக் மாதிரி போட்டுக்கோங்க. பாருங்கள், நம்ம மெல்ட்டான சோப்பை ஊற்றுறதுக்கு பேப்பர் கப்பில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் தடவியாச்சுங்க. முடிஞ்சே போச்சுங்க. பாருங்கள், எவ்வளோ சிம்பிளாக நம்ம சருமத்தை பளபளன்னு ஆக்குற ஒரு சிம்பிளான ஹோம்மேட் சோப்பு தாங்க செய்திருக்கோம். தூக்கி போடுற எலுமிச்சம்பழ தோலை வச்சு தாங்க செய்திருக்கேன். ரொம்ப குயிக்காகவே செய்து முடிச்சாச்சு. இது போல் எலுமிச்சம்பழ தோலை நீங்கள் பீல் பண்ணி எடுத்துக்கோங்க. இதையும் நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம். உள்ளே இருக்க ஜூஸையும் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த சம்மருக்கு நீங்களும் இதே போல் எலுமிச்சம்பழத்தோலை பயன்படுத்தி சோப் செய்து பாருங்கள். நல்ல பலன் கிடைக்கும் பாருங்கள். இதை நான் எப்படி வாஷ் பண்ணுறேன் பாருங்கள். ஆனால் இதை வந்து நம்ம ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஃப்ரிட்ஜில் வச்சா நமக்கு ஃப்ரீஸ் ஆகிடும். ஆனால் நான் ரூம் டெம்பரேச்சரில் தாங்க வச்சு எடுத்தேன். ஒன் டே கழித்த உடனே நல்லா ஹார்டாக நல்லா சூப்பராக வந்துடுச்சு பாருங்கள். கை எப்படி பளிச்சுன்னு ஆகுது பாருங்கள். நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் நான் ஏற்கனவே அந்த பேக் போட்டதால் கொஞ்சம் லைட்டாக வெளுப்பாக தான் இருக்குது அந்த இடம். இந்த இந்த ஏரியா, அந்த வலையில் இருக்க ஏரியாவுக்கும் அந்த ஏரியாவுக்கும் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். நல்லா ப்ரெஷர் கொடுத்து லைட்டாக தேய்க்கலாங்க. நிறைய நுரெல்லாம் வராது. ஆனால் ஸ்கின் வந்து பளிச்சுன்னு இருக்கும். முகத்துக்கும் இதே போல் நீங்கள் நல்லா தேய்ச்சி குளிக்கணும். நல்லா அழுக்கு தேய்ச்சி குளித்தாலே நம்ம சருமம் பளிச்சுன்னு இருக்கும். அதே மாதிரி இந்த சருமத்துக்கு நன்மை தர்ற எலுமிச்சை பழத்தோலை பயன்படுத்தி நீங்களும் இப்படி எளிமையாக ஒரு ஹோம்மேட் சோப் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.